Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம அத்தியாயம் 27 சமாளிப்பு இதைத்தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். மதிநாகசுரன் கஷிக்கு சென்று அவனின் பரம்பரை பதக்கமான சுக்கிரகுரு பதக்கத்தை எடுத்து சற்று நேரம் உற்று பார்த்தான். அந்த பதக்கத்தை தன் கழுத்தில் மாட்டிக்கொண்டு அதை தன் கையில் பிடித்தபடி, உன் அருமை தெரியாது இத்தனை காலம் கழுத்தில் மாட்டியிருந்தேன், என்னை மன்னித்துக்கொள். இனி என் கழுத்திலிருந்து ஒரு போதும் உன்னை கீழிறக்க மாட்டேன். இது என் தந்தை மீது ஆணை என்று கூறிக்கொண்டே தரையில் ஏதோ மின்னுவது போல் இருந்ததை கவனித்தான். அது என்னவென்று தெரிந்து கொள்ள தன் கையினால் எடுத்து அருகில் வைத்து பார்த்தான். சற்று நேரம் பிடித்து பார்த்ததிலேயே அவன் கரம் சுட்டது. சூடு தாங்காமல் சட்டென அதை கீழே போட்டான். அவன் கீழே போட்டது கேசவன் கையில் அணிந்திருந்த காப்பு. அதில் ஏதோ விஷயம் இருக்கிறது என்று எண்ணி அதை தன் கரங்களால் எடுக்காமல் அங்கேயே அதன் அருகிலிருந்த ஒரு கம்பு கொண்டு தூக்கி பார்த்தான். ஒன்றும் நேரவில்லை. உடனே அதை தன்னிடம் இருந்த மரத்தாலான கத்தி உறையிலிருந்து கத்தியை எடுத்து வீசிவிட்டு அதனுள் இந்த காப்பை கம்பால் எடுத்து போட்டு அதன் உறையின் முடிச்சை இறுக்கிவிட்டு அதனை தன் இடுப்பு மரப்பட்டையில் மாட்டிக்கொண்டு தன்னவர்கள் இருக்கும் இடம் நோக்கி விரைந்தான் மதிநாகசுரன். மாயாபுரிக்குள் செல்ல சரியான நேரம் பார்த்திருந்த கேசவனும் கோதகனும் இரவு காவலுக்காக பகல் காவலர்கள் மாறிய அந்த தருணத்தில் ஊருக்குள் சென்று விட்டனர். நேராக தங்கள் வீட்டுக்குச் சென்று வாயிற்கதவை தட்டினான் கேசவன். கதவை திறந்தாள் லட்சுமி. தலையில் துண்டு போட்டுக்கொண்டு முகத்தை பாதி மறைத்திருந்ததால் லக்ஷ்மி அவர்களிடம், யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கையில் இருவரும் லட்சுமியின் இடது வலது புறமாக வீட்டினுள் சென்றனர். அதை பார்த்த லட்சுமி அவர்கள் பின்னாலேயே கத்திக்கொண்டு சென்றாள். அப்போது கோதகன் தன் அக்காள் வாயை தன் கைகளால் மூடினான். கேசவன் கதவை சாற்றிவிட்டு உள்ளே வந்து லட்சுமியிடம் தன் முகத்தை காட்டினான். அதற்கு பின் கோதகன் லட்சுமி வாயை மூடியிருந்த தன் கைகளை அகற்றினான். கேசவனையும் கோதகனையும் பார்த்ததில் லட்சுமி அழ ஆரம்பித்தாள். உடனே கேசவன் அவளிடம், ஏய் லட்சுமி, எதுக்கு அழற இப்போ? அக்கா ஏன் அழற என்று இருவரும் மாறி மாறி கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவர்கள் வீட்டுக் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. கேசவனை இழுத்துக்கொண்டு பின்புறம் சென்றான் கோதகன். லட்சுமி தன் கண்களை துடைத்துக் கொண்டு பின்புறம் கதவை திரும்பி பார்த்து கொண்டே வாசற்கதவை திறக்கச் சென்றாள்.
கேசவனை இழுத்து வந்த கோதகனிடம் கேசவன், டேய் ஏண்டா இப்படி நம்ம வீட்டிலேயே ஒளிஞ்சிக்க வைக்கிற? பாவண்டா உன் அக்கா பயந்து போயிருக்கான்னு நினைக்கிறேன். நான் போய் யார் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஐயோ மாமா, இங்க வாங்க, காரியத்தையே கெடுத்துருவீங்க போல, பேசாம இங்கேயே கொஞ்ச நேரம் இருங்க என்று முன்னே செல்லவிருந்த கேசவனை பிடித்து இழுத்து தன் பக்கத்தில் அமைதியாக இருக்கும்படி சொல்லி நிற்கச் செய்தான் கோதகன். பின் மெல்ல தன் அக்காள் என்ன செய்கிறாள் என்பதை பார்க்க மெதுவாக தலையை வெளியே நீட்டி வாசலை பார்த்தான். லட்சுமி தயங்கி தயங்கி சென்று கதவருகே சென்றதும், யாரது என்று கேட்க, நான் தான் சுந்தரி, கதவை தர லட்சுமி, ஏதோ நீ கத்தினா மாதிரி எங்க வீடு வர சத்தம் கேட்டுச்சு, அதான் என்னன்னு பார்க்க வந்தேன் என்றதும் லட்சுமி கதவை திறந்து, வா வா சுந்தரி, உள்ளவா. என்னாச்சு லட்சுமி, ஏன் உன் முகம் எதையோ பார்த்து பயந்தா மாதிரி இருக்கு? அது ஒன்னும் இல்ல சுந்தரி, எல்லாம் என் வீட்டு ஆண்களை பிடிச்சிருக்கும் பாழா போன வியாதிதான். ஏன் அவங்க பாட்டுக்கு படுத்த படுக்கையாதானே இருக்காங்க, அதனால என்ன உனக்கு? அதுதான் பிரச்சனையே சுந்தரி. இப்ப கொஞ்சம் முன்னாடிதான் என் தம்பி கோதகனுக்கு சுயநினைவு திரும்பிச்சு. ஏதோ கத்தினான், நான் ஓடி போய் பாக்கறதுக்குள்ள மறுபடியும் மயக்கமாயிட்டான். அவன் கத்தினதுதான் உன் வீடு வர கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்படியா சொல்லுற? அப்படிதான் சுந்தரி. சரி, நான் போய் அவங்க ரெண்டு பேருக்கும் வெந்நீர் ஒத்தடம் கொடுத்துட்டு போய் தூங்குறேன். நீயும் போய் தூங்கு சுந்தரி. ஆனா எனக்கு உன்னோட குரல் இல்லையா கேட்டுச்சு. சரி, நான் ஏதாவது உதவணுமா உனக்கு? வேண்டாம் வேண்டாம், இது வழக்கமான என் வேலைகள் தானே, நானே பார்த்துக்கிறேன். சரியா? நீ போமா, உன் பொண்ணு தேட போறா உன்ன என்று சமாளித்து சுந்தரியை அவள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள் லட்சுமி. சுந்தரி அங்கிருந்து ஒரு சந்தேகத்துடனேயே லட்சுமியை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே தன் வீட்டிற்கு சென்றாள். அவள் தன் கண்களிலிருந்து மறைந்ததும் லட்சுமி கதவை சாத்திவிட்டு வேகமாக பின்புறம் சென்று பார்த்தாள். ஆனால் அங்கே கோதகனும் கேசவனும் இருக்கவில்லை. உடனே தனக்குத்தானே, நான் கண்டது நிஜமா இல்லை கனவா? இப்பதானே அவர்களை பார்த்தேன், அதற்குள் எங்கு மாயமானார்கள் என்று பேசிக்கொண்டே தன்னைத்தானே கிள்ளி பார்த்து கொண்டாள். அப்போது கோதகன் ஒரு அறையிலிருந்து வெளியே வந்து கொண்டே தன் அக்காளை பார்த்து, அக்கா ரொம்ப கிள்ளிக்காத, வலிக்கப் போகிறது, நாங்க வந்துட்டோம், நீ கனவெல்லாம் காணல. மற்றொரு அறையிலிருந்து கேசவனும், ஆமா லட்சுமி, நீ கண்டது கனவில்லை, நிஜமேதான் என்று கூறிக்கொண்டே வந்ததும் லட்சுமி அவர்களை பார்த்து, போகும்போதுதான் விடியற் காலையில் கள்வனைப் போல சென்றீர்கள், வரும்போது என்னை இப்படியா பயமுறுத்துவீர்கள்? நாங்கள் உன்னை பயமுறுத்தவே இல்லை, நீயாகவே பயந்து கொண்டால் அதற்கு நாங்களா பொறுப்பு? ஆமா, இந்த ராத்திரி வேளையில் கள்வர்களைப் போல முகத்தை மறைத்து கொண்டு வந்து என்னை தள்ளிவிட்டு வீட்டினுள் சென்றால் பயப்படாமல் மகிழவா முடியும்?
ஆமாம், நீங்கள் போன வேலை நல்லபடியாக முடிந்ததா? கோதகா, அப்பா, அம்மா, அண்ணா, தம்பி எல்லாரும் நலமா? நான் செய்து கொடுத்த பட்சணங்கள் எல்லாம் நன்றாக இருந்தனவா? அம்மா சாப்பிட்டு என்ன சொன்னாள்? அண்ணனுக்கு பிடித்த அதிரசம் கொடுத்து அனுப்பினேனே, அதை கொடுத்தாயா? கோதகா, இல்லை வழியில் நீயே சாப்பிட்டு விட்டாயா? உங்கள் பயணம் பத்தி சொல்லுங்களேன், கேட்க ஆவலாக இருக்கிறேன். வேண்டாம் வேண்டாம், இருங்கள். முதலில் உங்கள் இருவருக்கும் பலகாரம் கொண்டு வருகிறேன். அதை உண்ட பின் நிதானமாக பேசுவோம். இதோ ஒரு நொடியில் வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு இருவருக்கும் உண்பதற்கு பலகாரம் எடுத்து வரச் சென்றாள் லட்சுமி. அந்த நேரத்தில் கேசவன் கோதகனிடம், உன் அக்காவிடம் எப்படி நாம் அங்கு கண்டதை கூறுவது? தன் குடும்பமே அழிந்து விட்டது என்றால் அவள் எப்படி தாங்குவாள்? அதை முதலில் நான் எப்படி அவளிடம் சொல்லப் போகிறேன்? அங்கு நாம் கண்டதையும் கேட்டதையும் அவளிடம் சொல்ல எனக்கு தைரியமில்லை கோதகா, தைரியமில்லை. மாமா, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். அக்காவிடம் இப்போதைக்கு எந்த உண்மையையும் நாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் உங்கள் முகத்தை இப்படி சோகமாக வைத்துக் கொள்ளாதீர்கள், சரியா? மற்றதை நான் அக்காவிடம் பேசிக்கொள்கிறேன். ஆமாம், உங்க கையிலிருந்த தங்க காப்பு எங்கே காணவில்லையே? என்ன என்று கேசவன் தன் கையை பார்த்தான். அவன் கையில் காப்பு இல்லாததை பார்த்ததும் பதற்றத்தில், டே கோதகா, அங்க உன்னுடன் போட்ட சண்டையில் எனது காப்பு எங்கோ தவற விட்டுவிட்டேன் போல தோன்றுகிறது. இப்போ என்ன செய்வேன்? கஷிக்கு எப்படி நான் மீண்டும் போவேன்? அங்கே ஆபத்து காத்திருக்கிறதே. உன் அக்கா கண்ணில் இன்னும் படவில்லை, நல்ல வேளை. அவள் வந்து விட்டால் என்ன சொல்வது? கல்லு போல நிற்கிறாயே, ஏதாவது சொல்லுடா கோதகா. அச்சுச்சோ, லட்சுமி வருகிறாளே என்று தன் வலது கையை பின்னால் மறைத்துக் கொண்டான் கேசவன். அதை பார்த்த கோதகன் லட்சுமி காதில் விழாதபடி மெதுவாக கேசவனிடம், மாமா, அக்கா சாப்பிட பலகாரம் கொண்டு வந்துட்டு இருக்கா. எப்படியும் நீங்க உங்க வலது கையை வைத்துதானே சாப்பிடணும், அப்ப தெரியதானே போகுது. அப்புறம் எதற்கு இப்படி கையை பின்னால் ஒளித்துக் கொள்கிறேன் என்ற பெயரில் எங்கப்பா குதிரைக்குள் இல்லை என்பது போல காட்டிக்கொள்கிறீர்கள்? டேய், அவ மட்டும் கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான், கேள்வி மேல கேள்வி கேட்டு கொடைஞ்சு எடுத்துருவா. அதுக்கு தான் பயப்படுறேன். பயம் வேண்டாம் மாமா, அதையும் நானே சமாளித்துக் கொள்கிறேன். உன்னாலதானே துளைந்தது, நீதான் சமாளிக்கணும். சரி, வந்துட்டா வந்துட்டா. என்ன மாமனும் மைத்துனருமா மறுபடியும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? மறுபடியும் எங்கேயாவது போகணுமா என்ன? அதெல்லாம் ஒன்னும் இல்ல லட்சுமி, சும்மாதான் பேசிக்கிட்டு இருந்தோம். இல்லடா கோதகா? ஆமா ஆமா. அக்கா, நீ எப்படி இங்கே நாங்கள் இல்லாததை சமாளிச்ச? ரொம்ப சிரமப்பட்டையோ? அதை ஏண்டா கேக்குற கோதகா, இந்தாங்க, ரெண்டு பேருமா முதல்ல இதை சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கிட்டே கேளுங்க. சரி, எங்களுக்கும் நல்லா பசிக்கிறது. இந்த மாதிரி பஞ்சு போல இட்லியும் தக்காளி தொக்கும் சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது இல்லடா கோதகா? என்னது? ஏன்? எங்க அம்மா விதவிதமா செஞ்சு தந்திருப்பாங்களே, ஏன் இப்படி சொல்றீங்க? அது ஒன்னும் இல்லக்கா, உன் கையால சாப்பிட்றதான் மாமா சொல்றார் இல்லையா மாமா? ஆமா ஆமா, கோதகன் சொல்றது சரிதான். நான் அதை எண்ணிதான் சொன்னேன். அம்மா எங்களுக்கு நேரத்துக்கு ஒரு பலகாரம்னு செய்து தந்து வயிற்றை காலியா இருக்க விடவே இல்லை தெரியுமா? அதுதான் எனக்கும் தெரியுமே, அதனால தானே அவர் அப்படி சொன்னதும் ஆச்சரியப்பட்டு கேட்டேன். இந்தாங்க, இன்னும் போட்டுக்கோங்க. ஆமா, உங்க கையில இருந்த காப்பு எங்கே காணோம்? அட ஆமா, காணுமே, நானே இப்பதான் கவனிக்கிறேன். கோதகா, எனக்கு ஞாபகம் இல்லை, எங்கேயாவது ஞாபகம் மறதியா வச்சுட்டேனா? அட அதுவாக்கா, அத மாமா கழற்றி அம்மா கிட்ட காட்டினாரா, அப்புறம் நம்ம தம்பி வாங்கி பார்த்துட்டு அப்பா கிட்ட கொடுத்தான். அப்பாவும் பார்த்துட்டு மாமா கிட்ட திருப்பி கொடுத்தார். அப்ப மாமா நம்ம தம்பிய போட்டு பார்க்க சொன்னார். தம்பி வேண்டான் தான் சொன்னான், ஆனாலும் மாமாவோட வற்புறுத்தலால போட்டு பார்த்தான். ஒரு நாள் பூரா போட்டுக்க சொல்லி மாமா அவன்கிட்ட சொல்ல, அப்படியே நாங்க மறந்துட்டு கிளம்பி வந்துட்டோம் அக்கா. என்ன மாமா, இப்ப ஞாபகம் வந்ததா? ஓஹோ, என்ன ஓஹோங்கிறீங்க? இப்ப ஞாபகம் வந்துருச்சு, நான் மறந்தே போயிட்டேன் பாரேன் கோதகா. நீங்க என் தம்பி கிட்ட போட்டுக்க சொல்லி கொடுத்தது வரை சந்தோஷம்தான், ஆனா அதுக்காக இப்படியா மறந்துட்டு வருவீங்க? இனி அதை திருப்பி எடுத்து வர மறுபடியும் கஷிக்கு எப்ப போக போறீங்க? மறுபடியும் கஷிக்கா? நானா என்று அலறினான் கேசவன். இதுதாங்க அத்தியாயம் 27, சமாளிப்பு. கேசவனும் கோதகனுமாக லட்சுமியிடம் சமாளித்ததையும், சுந்தரி வந்து கேட்ட கேள்விக்கு லட்சுமி சமாளித்ததையும் என பல சமாளிப்புகளை இந்த அத்தியாயத்தில் நாம் கேட்டோம். மேலும் மதிநாகசுரனின் சுக்கிரகுரு பதக்கம் எப்படி கோதகன் கைக்கு வந்ததோ அதே போல இப்போது கேசவனின் கை காப்பு மதிநாகசுரனிடம் சென்றடைந்துள்ளது. அது என்ன செய்ய இருக்கிறது? அதை வைத்து மதிநாகசுரன் என்ன செய்ய இருக்கிறான்? லட்சுமியிடம் அலறிய கேசவன் மாட்டிக்கொள்கிறானா என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போது விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.